ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய தியானத்துக்கென்று 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். நாம் தேவனுக்காக கொடுக்கிற எல்லா விஷயத்திலேயுமே மன உற்சாகமாய் கொடுக்கும் பொழுது அவர் பிரியமாயிருக்கிறார். கொடுப்பது என்றால் என்ன? பணம் மட்டுமல்ல, அவருக்கு கொடுக்கிற நேரம், அவருக்கு கொடுக்கிற ஜெப காரியங்கள், அவருக்காக நாம் ஒதுக்கி காரியங்களை செய்கிறது, அவருக்காக செய்கிற வேலை. ஆண்டவருக்கு கொடுப்பதெல்லாம் பலர் எண்ணுகிறார்கள், நான் பணம் கொடுத்து விட்டால், நான் பொருளை கொடுத்து விட்டால் கர்த்தர் என்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். ஊழியத்திற்கு பணம் தேவைதான். ஆனால் ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்பது முதலாவது என்னைத்தானே தருகிறேன் என்று சொல்லுகிறார். பவுலடியார் சொல்லும் பொழுது ஆக்கிலாவையும் பிரிஸ்கிலாவையும் குறித்து சொல்லும்பொழுது சொல்லுகிறார், தங்களுடைய கண்களை கூட எனக்கு பிடுங்கி கொடுக்கக்கூடியவர்கள். ஒநேசிமு குறித்து பிலமோன் புத்தகத்தில் எழுதும்போது, பிலமோனே, நீ எனக்காக உன்னை நீயே கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், அவனை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். இப்படி கொடுப்பதிலே தேவனுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, தேவனுடைய காரியத்திற்காக தன்னை விட்டு கொடுப்பது, தேவனுடைய காரியத்தில் முன்னிற்பது, இதுதான் ஆண்டவருக்கு கொடுக்கிற காரியம். விசனமாயில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுதும், ஜெபம் செய்யும் பொழுதும், வேதம் வாசிக்கும் பொழுதும் கட்டாயத்தினால் அல்ல, விசனத்தினால் அல்ல, உற்சாகமாய் செய்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். சிலர் காணிக்கை போடும்போது இப்படித்தான் யோசிப்பார்கள், எனக்கு நான் இவ்வளவு கொடுக்க வேண்டுமா, ஆண்டவருக்கு ஏன் நான் இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதாக. ஒரு சமயம் ஒரு மனிதர் தேவனுக்கு கொடுப்பதில் மகா பெரிய கஞ்சன். அந்த கஞ்சன் ஆண்டவருக்கு கொடுப்பதற்காக அந்த காணிக்கை பெட்டினிடத்தில் போகும் பொழுது தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த சில்லறையை எடுத்து அவர் கரத்தில் வைத்து கொண்டு போடுகிறார். ஆனால் அவருடைய பாக்கெட்டில் நல்ல நோட்டுகளும் இருக்கிறது. இது என்ன ஆனது என்றால், இவர் அந்த சில்லறையை பாக்கெட்டில் இருந்து எடுக்கும் பொழுது அவருடைய பாக்கெட்டில் வைத்திருந்த சில உயர் நோட்டு, அதிக வேல்யூபிளான நோட்டு, அது கீழே விழுந்து விட்டது. அப்பொழுது பின்பாக நின்றவர் அதை பார்த்துவிட்டு அவரிடத்தில் அந்த பணத்தை எடுத்து கொடுத்த பொழுது அவர் பார்த்தார், ஓ, காணிக்கை பெட்டியில் இவ்வளோவாயா போடுவாங்க, சரி யார் விட்டு பணம் நீ கொடுக்குற நான் போடுறேன்னு போட்டார். போட்டுட்டு அவர் திரும்ப வந்த பொழுது இந்த பின்பாக நின்ற மனிதன் சொன்னார், தாராளங்க, உங்களுக்கு கர்த்தருக்காக எவ்வளோ போட்டிருக்கீங்க? அவர் சொன்னார், நீ தானே கொடுத்த. நான் கொடுக்கலங்க, உங்கள் பாக்கெட்லேருந்து கீழே விழுந்துச்சு, அதை எடுத்து உங்ககிட்ட கொடுத்தேன், நீங்கள் பாக்கெட்டில் வைக்கிறது பற்றி காணிக்கை பெட்டியில் போட்டீங்க. மனசே சரியில்லை அவருக்கு. தன் மனைவியிடத்தில் வந்து புலம்புகிறா. மனைவி கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ போடணும்னு நினச்சிங்க? ₹1 போடணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் எவ்வளோ போட்டீங்க? 2000 ரூபா போட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் போட்ட ₹1 மட்டும்தான் கர்த்தர் அங்கீகரிப்பார், மீதி 1999 ரூபா அது வேஸ்ட். ஆம் பிரியமானவர்களே, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தான் பிரியமாயிருப்பார். ஐயோ ஜெபிக்க சொல்கிறாங்க, வேத வாசிக்க சொல்கிறாங்க, ஆண்டவர் கூடிய செய்ய சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு முடியாது. அப்படி ஆண்டவர் கேட்கல, விசனமாய் அல்ல, உற்சாகமாய் நீங்கள் கொடுக்கும் பொழுது தேவன் உங்களையும் உங்களுக்கு உண்டானவைகளை ஆசீர்வதிக்கிறார். தாவீது உற்சாகமாய் கொடுத்தான், அவனையும் அவனுக்கு உண்டானதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் தங்களை தாங்களே உற்சாகமாய் உமக்கு பானபலியாக காணிக்கையாக அர்ப்பணித்து தங்களை தாங்களே உம்முடைய நாமத்தை உயர்த்துவதற்கு ஒப்புக் கொடுக்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணும். கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இரக்கத்தினால் முடி சொல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.